வணக்கம் வெல்கம் டு ட்ரெண்டிங் எக்ஸாம் தமிழ் சேனல் முயன்றால் முடியாதலை முயலாவிட்டு உனக்கு என்ன இதுவில்லை கைஸ் இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தா ஆல்ரெடி டைட்டில் தமிழ்நாடு இதில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க அதாவது தமிழ்நாட்டில் ஐஐடி என்ஐடி மாதிரியான காலேஜ் எங்கெங்கே வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது அந்த மாதிரியான காலேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணும் விரும்புகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன மாதிரினா அட்மிஷன் ப்ராசஸ் முக்கியமாக அந்த காலேஜில் என்ன மாதிரினா கோர்ஸ்லாம் அவைலபிளாக இருக்கும் அதுக்கு என்ன மாதிரினா என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் கண்டக்ட் பண்ணுறாங்க எந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ஸ்கோர் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற சின்ன பேசிக் இன்ஃபர்மேஷன் தான் இது வந்து பார்த்தா தமிழ்நாடு பேஸ் பண்ணால் டாப் லெவல் காலேஜில் படிக்கணும் யூஜியாக இருக்கலாம் பிஜியாக இருக்கலாம் எந்த ஒரு கோர்ஸாக வேணா இருக்கலாம் தமிழ்நாட்டை பேஸ் பண்ணால் கொஞ்சம் டாப் லெவல் காலேஜில் படிக்கணும் அப்படிங்கிற ஆசை நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்கும் ஸோ அந்த மாதிரி வச்சுட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீங்கள் ப்ளஸ் டூ படிக்கும் போதே என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுத்தோம் அப்படின்னா அந்த மாதிரிலாம் காலேஜில் உங்களுக்கு இருக்க கோர்ஸ்க்கு அட்மிஷன் வாங்கலாம் அதுக்கு என்ன மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க அதுக்கு ப்ளஸ் டூவோட மார்க் வந்து பார்ப்பாங்களா இல்லை ஒரு வேலை யூஜி படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா பிஜி வந்து கொஞ்சம் டாப் லெவல் காலேஜில் ஐஐடி என்ஐடி என்ன காலேஜில் படிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது அப்படின்னா நீங்கள் என்னென்ன ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணலாம் அந்த காலேஜில் என்ன மாதிரி பிஜி தான் அவைலபிளாக இருக்கும் பிஜி அப்படின்னா போஸ்ட் கிராஜுவேட் அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ அப்படிங்கிற ஒரு சின்ன பேசிக் இன்ஃபர்மேஷன் தான் என்னை வீடியோ நான் ஷேர் போகிறேன் கண்டிப்பா வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தோம்னா டாப் லெவல் காலேஜ் ஐஐடி என்ன மாதிரி மாதிரியான காலேஜில் நாங்கள் படிக்கணும் அப்படிங்கிற கனவு இருக்கும் ஸோ அவங்களுக்குலாம் இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் சப்போஸ் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் தெரிஞ்சவங்க யாராவது இப்போதான் ஸ்கூல் படிக்கிறாங்க இல்லை யூஜி படிக்கிறாங்க அட்லீஸ்ட் வந்து ஹயர் ஸ்டடிஸாவது கொஞ்சம் டாப் லெவல் காலேஜில் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றாங்க அப்படின்னா இந்த மாதிரியான வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க ஒரு சின்ன கைடன்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு என்ன மாதிரி எக்ஸாம்ஸ் எழுதணும் அப்படின்னா என்ன மாதிரியான கோர்ஸ்க்கு இந்த மாதிரியான ஐஐடி என்ஐடியில் அட்மிஷன் கிடைக்கும் முக்கியமாக ஐஐடி என்ஐடி தான் தமிழ்நாட்டில் எங்கே அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன கைடன்ஸ் கிடைக்கிறதுக்கு இந்த வீடியோ ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா இந்த காலேஜ் தமிழ்நாட்டில் எங்கே லொகேட் ஆயிருக்கு அப்படின்னு வந்து பார்த்தோம்னா ஐஐடி அப்படின்னா இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இதுவே என்ஐடி அப்படின்னா நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க இதுக்கு அடுத்தபடியாக இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி காலேஜஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க அவங்களுக்கு இருக்கிறது கொஞ்சம் டாப் லெவல் டெக்னாலஜி டெக்னாலஜி அது மட்டும் இல்லாமல் இன்ஜினியரிங் சயின்ஸ் ரிலவெண்ட்டான காலேஜ் அப்படி கூட வந்து நம்ம சொல்லலாம் ஸோ இந்த காலேஜ் பொறுத்தவரை பார்த்தா தமிழ்நாட்டில் ஐஐடி மெட்ராஸில் இருக்க உங்களுக்கு இதுவே என்ஐடி வந்து பார்த்தா திருச்சி இருக்கு இந்த என்ஐடி திருச்சி பக்கத்துலேயே வந்து பார்த்தோம்னா கேம்பஸ்லேயே உங்களுக்கு ட்ரிபிள் ஐடி காலேஜ் அதாவது இந்தியன் இன்ஸ்டியூட் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி காலேஜும் அவைலபிளாக இருக்கும் உங்களுக்கு ஸோ தமிழ்நாடு பொறுத்தவரை இந்த மூணு காலேஜ் தான் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது ஐஐடி மெட்ராஸ் அவைலபிளாக இருக்குது அதாவது சென்னையில் இருக்கும் இருக்கா என்ஐடி திருச்சியில் இருக்கவங்களுக்கு இது மட்டும் ட்ரிபிள் ஐடி காலேஜ் என்ஐடி திருச்சி பக்கத்துல கேம்பஸ் பக்கத்துல இருக்கவங்களுக்கா ஸோ தமிழ்நாடு பொறுத்தவரையும் இந்த மாதிரி இடத்துல தான் காலேஜ் வந்து லொக்கேட் ஆயிருக்கு இதுவே தமிழ்நாட்டுக்கு கொஞ்சம் நியர்பை அப்படின்னு எடுத்துகிட்டா புதுச்சேரியில் என்ஐடி வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு ஸோ இந்த காலேஜோட ரேங்கிங்லாம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஐஐடி மெட்ராஸ் தான் என்ஐஆர்எஃப்ஃபோட ரேங்கிங் படி என்ஐஆர்எஃப் ரேங்கிங் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தா இன்ஜினியரிங் காலேஜுக்குள்ள ஒரு ரேங்கிங் லிஸ்ட்டு வந்து கொடுப்பாங்க ஸோ அந்த மாதிரி கூட ரேங்கிங் படி வந்து பார்த்தா டாப் ஒன்னில் வந்து பார்த்தா இந்த ஐஐடி மெட்ராஸ் தான் இருக்குது இதுவே என்ஐடி வந்து பார்த்தா டாப் லெவலில் இருக்கு உங்களுக்கு பட் மொத்த என்ஐஆர்எஃப்ஓட ரேங்கிங் படி பார்த்தோம்னா ஒரு செவன்டி எய்த் ப்ளேஸில் என்ஐடி திருச்சி இருக்கும் உங்களுக்கு ஸோ சொல்லப்போனால் ஐஐடி மெட்ராஸ் அது மட்டும் இல்லாமல் என்ஐடி திருச்சி இதுதான் வந்து பார்த்தோம்னா டாப் லெவல் காலேஜ் உங்களுக்கு இந்தியாலே வந்து பார்த்தோம்னா பட் இங்கே வந்து பார்த்தோம்னா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸில் மெஜாரிட்டியாக அதர் ஸ்டேட்ஸில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் தான் இருக்காங்க தமிழ்நாடு பேஸ் பண்ண நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இப்படி ஒரு காலேஜ் இருக்குது இங்கேலாம் படித்தோம் அப்படின்னா இந்த மாதிரியான பெனிஃபிட்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி ஒரு அவேர்னஸ்ஸே இல்லை முக்கியமாக என்ன மாதிரி என்ட்ரன்சைஸுன்னு எழுதணும் அப்படின்னா இந்த மாதிரியான காலேஜ்லாம் அட்மிஷன் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி கூட நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தெரியலை சொல்லப்போனால் வந்து பார்த்தா ரீசெண்டாக வந்து பார்த்தோம்னா இந்த ஜேடபிள்யூ மெயின் பற்றி நான் ஒரு ரெண்டு மூணு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்டேன் அதாவது இது வந்து பார்த்தா கவர்மெண்ட் ஸ்கூல்லையோ இல்ல ஒரு வில்லேஜில் இருக்க ஸ்டூடெண்ட்டும் இல்லை ஓரளவு சிட்டி பேஸில் படிக்கிற ஸ்டூடெண்ட் ஓரளவு வந்து பார்த்தோம்னா ஸ்டேட் போர்ட் சிபிஎஸ்சி இந்த மாதிரி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டேன் இந்த எக்ஸாம்னால் என்னது ஜேடபிள்யூ மெயினாக என்னது என்ன பண்ண யூஸ் அப்படின்னு சொல்லி ஜென்ரலாக வந்து ஒரு கொஸ்டின் வந்து கேட்டேன் தெரிஞ்சவங்கட்டா பட் அந்த ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தா இப்படி ஒரு எக்ஸாம் இருக்குது எங்களுக்கு தெரியும் பட் இந்த எக்ஸாமோட பெனிஃபிட்ஸ் வந்து எங்களுக்கு தெரியாது அந்த மாதிரிலாம் வந்து பார்த்தா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சொல்கிறாங்க ஒரு சில ஸ்டூடண்ட்ஸ் தான் இந்த எக்ஸாம் இந்த எக்ஸாமோட பெனிஃபிட்ஸ் இதோட எக்ஸாம் பேட்டர் இப்படி இருக்கும் இந்த எக்ஸாமுக்கு படித்தோம் நமக்கு இந்த மாதிரியான காலேஜில் இந்த மாதிரியான கோர்ஸ்க்கு அட்மிஷன் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில் தெரிஞ்சிருக்கு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரியான டீடெயில்ஸ் வந்து தெரியறதுல ஸோ உங்களுக்கு அந்த மாதிரியான ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க அவங்களோட கேரியர் போகிறதுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரியான வீடியோ வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தா இந்த மாதிரி காலேஜில் என்னென்ன கோர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கும் ஃபர்ஸ்ட் யூஜியில் என்னென்ன கோர்ஸ் இருக்கும் அப்புறம் பிஜியில் என்னென்ன கோர்ஸ் இருக்கும் பார்ப்போம் அப்புறம் அதுக்கு என்ன மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ஸ்கோர் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா யூஜி பொறுத்தவரையும் என்ஐடி ஐஐடி மாதிரியான காலேஜில் வந்து பார்த்தா காமனாகவே வந்து பார்த்தாலும் என்னென்ன கோர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா பீடெக் கோர்ஸ் வந்து மோஸ்ட்லி எல்லா காலேஜ்லேயுமே இருக்கும் உங்களுக்கு அதுலேயும் சொல்ல போனால் பீடெக்கில் வந்து பார்த்தா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஸ்ட்ரீம்ஸ் வந்து உங்களுக்கு கனெக்ட் பண்ணுவாங்க இப்போ தமிழ்நாடு பேஸ் பண்ண ஒரு கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜில் வந்து பார்த்தா பேசிக் லெவல் ஸ்ட்ரீம் தான் இருக்கும் பட் என்ஐடி ஐஐடி மாதிரியான காலேஜில் வந்து பார்த்தா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக மேட்டலஜிக்கல் இன்ஜினியரிங் ஓஷன் இன்ஜினியரிங் கெமிக்கல் இன்ஜினியரிங் இந்த மாதிரி டெக்னாலஜியில் வந்துட்டு நிறைய கோர்ஸ் வந்து கனெக்ட் பண்ணுவாங்க பிடெக்ல ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டேட்டா சயின்ஸ் பிட் டேட்டா இந்த மாதிரியான கோர்ஸ் கூட ஒரு சில ஐஐடி என்ஐடியில் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும் ஸோ யூஜி பொறுத்தவரையும் பிடெக் கோர்ஸ் இருக்கும் அது மட்டும் இல்லாமல் பிடெக் பிளஸ் எம்டெக் இன்டெகிரேட்டட் கோர்ஸ் இருக்கும் இந்த இன்டெகிரேட்டட் கோர்ஸ்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தா நார்மலாக வந்து பிடெக் ஃபோர் இயர்ஸ் படிப்பாங்க அடுத்து எம்டெக் வந்து டூ இயர்ஸ் படிப்பாங்க ஸோ ரெண்டையும் சேர்த்து சிக்ஸ் இயர்ஸ் ஆகும் உங்களுக்கு நார்மலாக படிச்சிங்க அப்படின்னா பட் இந்த பிடெக் பிளஸ் எம்டெக் பிடெக் எம்டெக் சேர்த்து ஃபைவ் இயர்ஸ்க்கான இன்டெகிரேட்டட் கோர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கும் உங்களுக்கு மோஸ்ட்லி எல்லா ஐஐடி என்ஐடி எடுத்துகிட்டீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக இந்த ரெண்டு கோர்ஸ் இருக்கும் ஒரு சில ஐஐடி வந்து பார்த்தா எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தா பிஎஸ்சி பிஎஸ்சிலே வந்து பார்த்தா ஆன்லைன் கோர்ஸ் இந்த மாதிரிலாம் கண்டக்ட் பண்ணிட்டு பார்க்கணும் உங்களுக்கு அது வந்து பார்த்தா ஏதாவது ஒரு சில காலேஜ் தான் பட் ஐஐடி வந்து பார்த்தோம்னா மெட்ராஸில் இந்த மாதிரியான பிஎஸ்சி கோர்ஸ் கூட அவைலபிளாக இருக்கும் உங்களுக்கு ஒரு சில காலேஜில் இன்டகிரேட்டட் பிஏ கோர்ஸ் கூட அவைலபிளாக இருக்கும் உங்களுக்கு பட் மெஜாரிட்டியாக எல்லா காலேஜ்லேயும் இருக்க கோர்ஸ் அப்படின்னு எடுத்துகிட்டா யூஜி பொறுத்தவரை பிடெக் கோர்ஸ் இருக்கும் அது மட்டும் இல்லாமல் பிடெக் டெக் பிளஸ் எம் டெக் கோர்ஸ் ஃபைவ் இயர்ஸ்க்கான கோர்ஸ் இருக்கும் உங்களுக்கு ஒரு சில காலேஜ்ல வந்து பார்த்தா பிடெக் எம்டெக் சேர்த்து ஒரே மாதிரியான ஸ்ட்ரீம் கனெக்ட் பண்ணுவாங்க ஒரு சில காலேஜ்ல பிடெக்ல ஒரு ஸ்ட்ரீமும் எம்டெக்ல ஒரு ஸ்ட்ரீமும் சேர்ந்து வந்து ஃபைவ் இயர்ஸ்ல கம்ப்ளீட் பண்ற மாதிரி வந்து கனெக்ட் பண்ணுவாங்க உங்களுக்கு ஸோ இந்த மாதிரி பிடெக் இல்லைனா வந்து பிடெக் பிளஸ் எம்டெக் படிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு என்ன மாதிரினா எலிஜிபிள் வேணும் முக்கியமாக ப்ளஸ் டூ மார்க்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்குமா என்ன மாதிரினா என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க அந்த மாதிரி கேட்டிங்க அப்படின்னா ப்ளஸ் டூவில் வந்து பிசிக்ஸ் செமஸ்டர் மேக்ஸ் ரிலவெட்டாத குரூப் எடுத்துருக்கணும் ப்ளஸ் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு மேலே நீங்கள் வச்சிருக்கணும் சப்போஸ் உங்களோட கேட்டகரி பொறுத்து இன்னும் கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு அதுக்கப்புறம் நீங்கள் எழுத வேண்டிய எக்ஸாம் என்ன அப்படின்னு பார்த்தா என்ஐடி திருச்சி பொறுத்தவரையும் பார்த்தா ஜே டபிள்யூ மெயின் எக்ஸாம் மட்டும் என்ன உங்களுக்கு இதுவே ஐஐடி மெட்ராஸில் படிக்கணும் அப்படின்னா ஜே டபிள்யூ மெயின்

ஸோ கன்வீனியன்ட்டா இருக்க அப்படின்னா வந்து சூஸ் பண்ணிக்கங்க ஜேடபிள்யூ மெயின் ஜே டபிள்யூ அட்வான்ஸ் ரெண்டு எக்ஸாமோட பிடெக்கோட அந்த எக்ஸாமோட கொஸ்டின் பேப்பர் எதை பேஸ் பண்ணிருக்கும் அப்படின்னு பார்த்தா பிசிக்ஸ் செமஸ்ட்ரி மேக்ஸை பேஸ் பண்ணி தான் இருக்கும் உங்களுக்கு இது மட்டும் இல்லாமல் ஒரு சில ஐஐடி என்ஐடியில் வந்து பார்த்தா பேச்சல் ஆஃப் ஆர்கிடெக்சர் பேச்சுலர் ஆஃப் பிளானிங் இந்த மாதிரியான கோர்ஸ் இருக்கும் அதுக்கு தனியாக வந்து பார்த்தா ஜேடபிள்யூ மெயில் பேப்பர் டூ வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க உங்களுக்கு ஸோ ஜேடபிள்யூ மெயின் பற்றியும் ஜேடபிள்யூ அட்வான்ஸ் பத்தியும் ரெண்டுக்குள்ள டிஃபரன்ஸ் பற்றியும் நம்ம சேனலில் வீடியோ அவைலபிளாக இருக்குது வேணும் அப்படின்னா செக் பண்ணி பார்த்துக்கங்க உங்களுக்கு ஸோ உங்களுக்கு யூஜி படிக்கணும் அப்படின்னா இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமோட ஸ்கோர் தான் அக்செப்ட் படிக்கிறாங்க பிளஸ் டூவில் செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ்க்கு மேலே வச்சிருக்கணும் ப்ளஸ் பிசிஸ் செமஸ்ட்ரி மேக்ஸ் ரெலவென்ட்டான குரூப் எடுத்துக்கணும் பயாலஜியாகவே தான் இருக்கலாம் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாகவும் இருக்கலாம் உங்களுக்கு ஸோ இந்த மாதிரி எலிஜிபிளாக இருக்குது அப்படின்னா யூஜி வந்து ட்ரை பண்ணி பாருங்க பட் ப்ளஸ் டூ படிக்கும்போதே இதுக்கான நோட்டிகேஷனாக செக் பண்ணிகிட்டே இருக்காங்க ஏன்னா எக்ஸாம் தான் வந்து பார்த்தா பிளஸ் டூ பப்ளிக் எக்ஸாமுக்கு அப்புறம் வரும் பட் நோட்டிகேஷனாக முன்னாடியே ரிலீஸ் பண்ணி ஆன்லைன் அப்ளிகேஷன் அமௌண்ட் பே பண்ணுறது எல்லாமே முன்னாடியே முடிஞ்சிடும் முடிஞ்சளவுக்கு முன்னாடியே நோட்டிஃபிகேஷன் செக் பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி எக்ஸாம்லாம் கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்க்கலாம் சோ நெக்ஸ்ட்டு வேறு என்ன மாதிரியான கோர்ஸ் இந்த மாதிரியான காலேஜ் அவைலபிளாக இருக்கும் முக்கியமாக பிஜில என்னென்ன கோர்ஸ் இருக்கும் அந்த மாதிரி கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய காலேஜில் எம்பிஏ இருக்குது இருக்கு ஒரு சில காலேஜில் எம்சிஏ இருக்கு ஒரு சில காலேஜில் எம்எஸ்சியில் நிறைய டிஃப்ரெண்ட் ஸ்ட்ரீம் இருக்கு உங்களுக்கு மோஸ்ட்லி இந்த பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி கம்ப்யூட்டர் சயின்ஸ் மைக்ரோபயாலஜி கெமிஸ்ட்ரி இந்த மாதிரியான குரூப்லாம் அவைலபிளா இருக்கும் உங்களுக்கு இது மட்டும் இல்லாமல் எம்டெக்ல நிறைய டிஃப்ரெண்ட் ஸ்ட்ரீம்ஸ் இருக்கும் ப்ளஸ் ஒரு சில காலேஜில் பிஹெச்ஜி கூட அவைலபிளாக இருக்கும் உங்களுக்கு சோ இதுக்கு என்ன பண்ண என்ட்ரன்ஸ் எக்ஸாமோட ஸ்கோர் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க அந்த மாதிரி கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தா எம்பிஏ பொறுத்தவரை பார்த்தா கேட் எக்ஸாம் மேட் எக்ஸாம் இந்த மாதிரி மாதிரியான எக்ஸாம் சொல்லிட்டு ஸ்கோர் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க மெஜாரிட்டியாக கேட் எக்ஸாமோட ஸ்கோர் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க உங்களுக்கு இந்த மாதிரியான காலேஜில் டாப் லெவல் காலேஜ்ல எம்பிஏ பொறுத்தவரை நிறைய இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் காலேஜ் கூட இருக்குது அவங்க கூட வந்து நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம் ஸோ இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா எம்சிஏ போத்தோடையும் பார்த்தோம்னா உங்களுக்கு என்ஐடி மாதிரியான காலேஜ்லாம் வந்து பார்த்தா எம்சி அவைலபிளாக இருக்கும் அங்கே வந்து பார்த்தா நிம்செட் எக்ஸாம் அப்படிங்கிற எக்ஸாமோட ஸ்கோர் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க இதுக்கான எலிஜிபிள் யூஜி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் யுஜிலியோ இல்லை ப்ளஸ் ஒன் ப்ளஸ்லேயும் எடுத்த குரூப்பில் மேக்ஸ் அப்படின்னா ஸ்டாட்டடிக்ஸ் மெயின் பேப்பராக இருக்கணும் அப்படிங்கிற எலிஜிபிள் தான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க ஸோ எம்சிஏ என்ஐடியில் படிக்கணும் அப்படிங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நிமிட் எக்ஸாமோட ஸ்கோர் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க இது ஏதாவது கூட நம்ம சேனலில் வீடியோ இருக்குது உங்களுக்கு வேணும் அப்படின்னா வந்து செக் பண்ணி பார்த்துங்க நிமிசெட் எக்ஸாம்னா என்ன எக்ஸாம் அதுக்கு என்ன மாதிரி எலிஜிபிள் ஃபாலோ பண்ணுறாங்க அதோட எக்ஸாம் பற்றி எப்படி இருக்கும் சிலபஸ் எப்படி எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அந்த மாதிரியான வீடியோ நம்ம சேனல் அவைலபிளாக இருக்குது வேணும் அப்படின்னா வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க நெக்ஸ்ட் வந்து பார்த்தா எம்எஸ்சி எம்எஸ்சி அப்படின்னா மாஸ்ட் ஆஃப் சயின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் நீங்கள் வந்து ஐஐடி என்ஐடியில் படிக்கணும் அப்படின்னா முக்கியமாக ஐஐடி மெட்ராஸ் என்ஐடி திருச்சியில் படிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தா ஐஐடியில் வந்து ஜாம் எக்ஸாம் ஜாயின் அட்மிஷன் ஃபார் எம்எஸ்சி அப்படிங்கிற எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க இதை மொத்தம் ஒரு ஆறு ஏழு பேப்பர் தான் இருக்கும் உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டாக இருக்கோ என்ன மாதிரியான கோர்ஸ் எந்த மாதிரியான காலேஜில் எடுக்க போறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து சூஸ் பண்ணிக்கலாம் ஃபிசிக்ஸ் ஸ்ட்ரீம் மேக்ஸ் மேத்தமெட்டிக்கல் ஸ்ட ஸ்டேட்டஸ்டிக்ஸ் அது மட்டும் வந்து பார்த்தோம்னா பயோ டெக்னாலஜி இந்த மாதிரியான பேப்பர்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது ஸோ உங்களுக்கு என்ன கோர்ஸ் படிக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து சூஸ் பண்ணிக்கலாம் ஐஐடியில் கண்டக்ட் பண்ண ஜாம் எக்ஸாம் அதாவது ஜாயிண்ட் அட்மிஷன் ஃபார் எம்பசி அப்படின்னு சொல்லுவாங்க இது ரெலமெண்ட்டான வீடியோ நம்ம சேனல் அவைலபிளாக இருக்குது வேணும் அப்படின்னா வந்து செக் பண்ணி பார்த்துக்காங்க ஸோ உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் அவைலபிளாக இருக்கும் இது மட்டும் இல்லாமல் எம்டெக்கில் ரொம்ப டிஃப்ரெண்ட்ஸ் டீமில் வந்து கோர்ஸ் வந்து கனெக்ட் பண்ணிவிடுவாங்க எம்டெக் பொறுத்தவரைக்கும் பார்த்தா கேட் எக்ஸாமோட ஸ்கோர் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க பிஹெசிக்கும் கேட் எக்ஸாம் ஸ்கோர் வந்து அப்செட் பண்ணிக்கிறாங்க உங்களுக்கு ஸோ உங்களுக்கு என்ன கோர்ஸ் படிக்கிறமோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா டாப் லெவல் காலேஜில் அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா பட் மெஜாரிட்டியாக வந்து பார்த்தா எல்லா கோர்ஸுமே என்ட்ரன்ஸ் எக்ஸாமோட ஸ்கோர் தான் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க அதுவும் நேஷனல் லெவலில் நடக்கும் அந்த எக்ஸாமோட ஸ்கோர் தான் வந்து உங்களோட ஸ்கோர் தான் வந்து உங்களுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க ஸோ இந்த வீடியோ வந்து காலேஜில் என்ஐடி ஐஐடி இந்த மாதிரியான காலேஜில் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அங்க என்ன மாதிரியான கோர்ஸ் அவைலபிளாக இருக்கு அதுக்கு என்ன மாதிரி எலிஜிபிள் ஃபாலோ பண்ணியிருக்காங்க என்ன மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாமோட ஸ்கூல் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் தேங்க்யூ